அன்பிற்கினிய காளி பக்தர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பதிவு தசாமகா தேவிகள். அதாவது முதல் புராணமாக அந்த தசமகா தேவிகள் பற்றி பல அற்புதமான கதைகள் நம் பாரத தேசத்தில் இருந்திருக்கு. கதைகள் இல்லை, வரலாறுல புராணங்கள். நம்மளோட பாரத தேசம் ரொம்ப பழமையான தேசம். ஆன்மீக பூமி மட்டுமில்லாமல் பெரும் முனிவர்கள் வாழ்ந்த புண்ணிய மண் இந்த மண். பக்திக்கும் வழிகாட்டுக்கும் இந்த பாரத மண் ஒருபாடும் குலைந்ததல்ல. வேதங்கள் தலைத்த இடம், தெய்வங்கள் அருள் பாலித்த இடம், மந்திர தந்திரங்கள் மகத்துவம் பெற்ற புண்ணிய பாரதம் நமது பூமி. புராண கதைகளும் இதிகாசங்களும் செழித்து வளர்ந்தோங்கிய பூமி நமது பாரத பூமி. இந்த பாரதத்தில் கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரைக்கும் சக்தி சிவன் வழிபாடு ரொம்ப பிராயச்சித்தமாக இருக்கு. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. இது தத்துவம் மட்டும் இல்லை, விஞ்ஞானத்திலையும் அது நிரூபிக்கப்பட்டிருக்கு. சக்தி ஆகிய நமது அம்பிகையை பூஜிப்பவங்க பல பேர் இருக்கிறாங்க. இந்த அம்பிகைக்கு எவ்வளவு திருநாமங்களும் கோயில்களும் எவ்வளவோ அவதாரங்களும் அம்பிகை உபாசனை செய்து உயர்ந்தோர் பல பேரும் இருக்கிறாங்க. பக்திகளை பாடி பரவசமுட்டு நற்கதி அடைஞ்சவங்களும் ஏராளம் ஏராளம். சக்தி வழிபாட்டுக்கான ஆதாரங்கள் எதுன்னு நம்ம பார்க்குறோம்னா வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், உபனிஷத்துக்கள் அப்படின்ற நிறைஞ்சு காணப்படுது. உபாசனைகள் பலவிதமானவையாக இங்கே பார்க்கப்படுகிறது. அந்தவ வேத உபாசனம், அபேத உபாசனம், பிரதீக உபாசனம், சம்பத் உபாசனம், அகங்கிராக உபாசனம் போன்ற நூல்களை உபாசனையை பற்றி நிறைய கூறியிருக்காங்க. உபாசனையிலையும் தேவதையின் வடிவம் வேறுபாடு அடைகிறது.
உபாசனை நாம் பண்ணும்போது அந்த தேவதனையோட வடிவம் வேறுபாடு அடைகிறது. ஒருவன் தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உபாசனையை பின்பற்றி அவன் அந்த உபாசனையை எடுத்து ஒரு மந்திரத்தை எடுத்து அவன் சொல்லுவே ஆனால் சீக்கிரத்திலேயே அவனுக்கு தர்மம், அர்த்தம், காம, மோட்சம் என்று கூறும் அறம், பொருள், இன்பம், வீடு. அதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, தர்மம் என்பது அறம், அர்த்தம் என்பது பொருள், காமம் என்பது வீடு, இன்பம் என்பது மோட்சம் போன்ற 4 விதமான பேறுகளையும் அவன் அடைகிறான். தொன்று தொற்று பல ரிஷிமார்களும் வழிபட்ட சக்தியின் அநேக வடிவங்களில் மிகச்சிறந்தது என்று ரொம்ப சிலாகித்து, அதாவது மனமுருகி சொல்லக்கூடிய ஒரு 10 விஷயங்கள் இதில் இருக்கு. அந்த 10 வழிபாடுகளுக்கு தசாமகா வித்தை என்று சொல்றாங்க புராணங்கள்ல. இந்த உபாசனை முறையை தாந்திரிக நூலில் தந்திர நூல்கள், தாந்திரிக நூல்கள்ல விரிஞ்ச அளவில் கூறப்படுவதோடு இவை அனைத்துமே பிருகம் வித்யைகள் அப்படின்னு சொல்றாங்க. பிருகம் என்பது பிரம்மாண்டம் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளலாம். ஒரு விசேஷம் என்னவென்று நம்ம பார்த்தோம்னா, இந்த விதமான உபாசனை ஏதாவது ஒரு தடையில் இடையில் கடைபிடிக்க முடியாது போனாலும் எந்தவித தீமையும் நமக்கு ஏற்படுறது கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, மந்திரவாதிங்க, காளி தெய்வங்களை நீங்கள் உபாசனை பண்ணும்போது பாதியிலே விட்டுட்டீங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது சொல்வது அனைத்தும் போய் அவை நமக்கு ஏற்படவும் செய்யாது. ஏன்னா நாம் தெய்வ உபாசனை பண்ணும்போது, தெய்வங்களை நம்ம கூப்பிடும்போது நாம் விரும்புகிறோமோ இல்லையோ அவள் நம்மளை தேடி வர ஆரம்பித்து விடுவார்கள். நம்மளோட லட்சிய காலம்தான் கொஞ்ச நாளைக்கு தாமதப்படுமே தவிர எந்தவித சிரமமும் நமக்குள் ஏற்படாது. இந்த தசமகா வித்யை தோன்றியது எப்படின்னு நம்ம பார்க்குறோம்னா, சிவபெருமானை ஒதுக்கிவிட்டு முன்னொரு காலத்தில் பிரம்ம காலத்தில் ஆதியில் சிவபெருமானை ஒதுக்கிவிட்டு தட்சன் என்பவன் யாகம் செய்கிறான். அந்த யாகத்தில் கலந்து கொள்ள விரும்பினாள் பார்வதி தேவி. அனுமதி கேட்டாள் சிவன் கிட்ட.
அதை கேட்டவுடன் சிவபெருமான் அதற்கு அனுமதி மறுக்கிறார். சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரமானவள் மகாகாளி அவதாரம் எடுத்தவள். சாந்த சுரூபியும் மலர்ந்த முகத்தினையுடைய பார்வதி தேவியோட அதிகோரமான ரூபத்தை பார்த்து பயந்து எழுந்து ஓட ஆரம்பித்தான் சிவன். எப்படி? தட்சனோட யாகத்துக்கு, தன்னோட தந்தையோட யாகத்துக்கு நான் செல்ல வேண்டும், அதற்கு அனுமதி கொடுங்கள் என்று பார்வதி தேவி சிவனை கேட்கும் பொழுது, அதுவரையும் சாந்த முகத்தை பார்த்த சிவன் அனுமதி மறுத்த பின் சக்தி ரூபமானவள் மகா காளி அவதாரம் எடுத்து அவளோட அதி கோரமான ரூபத்தை சிவன் கிட்ட காட்டும்போது அதை பார்த்து சிவன் பயந்து விட்டார். எந்த பக்கம் ஓடினாலும் அந்த பக்கம் 8 திக்கிலும் ஆகாயம் பூமி 10 திசையிலும் சக்தி தேவி ஒவ்வொரு வடிவம் கொண்டு தோன்றுகிறார். சிவன் ஓடுறாரு, 8 திக்கம் ஓடுறாரு, மேலையும் கீழேயும் போறாரு. எல்லா இடத்துலையும் சக்தியானவள் நின்று நிறைந்து காணப்படுகிறாள். யாரு? சிவனுக்கு காட்சி தருகிறார். இந்த 10 வடிவங்களைத்தான் தசமகா வித்யைகள் என்று கூறுகிறார்கள் புராணங்களில். அவள் எடுத்த வடிவங்களில் முதலில் ஸ்ரீ காளி அவதாரம், இரண்டாக தாராவதாரம், மூன்றாவதாக திரிபுர சுந்தரி அவதாரம், நான்காவதாக புவனேஸ்வரி அவதாரம், ஐந்தாவதாக திரிபுர பைரவி அவதாரம், ஆறாவதாக சின்னமஸ்த அவதாரம், ஏழாவதாக தூமாவதி அவதாரம், எட்டாவதாக பகலாமுகி அவதாரம், ஒன்பதாவதாக மாதங்கி அவதாரம், பத்தாவதாக ஸ்ரீ கமலாத்மிகா அவதாரம். இந்த 10 தசமகா வித்தியைகளை ஒரே ஒரு தெய்வம் தான் நம்மளுக்கு சகல சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் என்றாலும் ஒவ்வொரு வடிவமும் ஒவ்வொரு வரியில், அதாவது இந்த 10 வடிவங்களில் ஒரே ஒரு தெய்வம் மட்டும்தான் நம்மளுக்கு சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்குறாங்க. அந்த சகல சௌபாக்கியத்தை நம்மளுக்கு ஒவ்வொரு வடிவத்திலையும் கொடுத்தாலும் ஒவ்வொரு வழியிலும் அவங்க அருள்பாலிக்க கூடியவர்கள் என்பதை நாம் முக்கியமாக இந்த இடத்தில் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த 10 வித்தியைகளுக்கும் இடம், காலம், ஆச்சாரம், உடுத்துமுறை போன்றவற்றில் கட்டுப்பாடு, சட்டதிட்டங்கள் ஏதும் இல்லை. நன்றாக உணர வேண்டும். இந்த 10 தசமகா வித்யை தேவிகளை நாம் வழிபடும் போது இடமோ காலமோ ஆச்சாரமோ உடுத்துமுறையோ போன்றவற்றில் கட்டுப்பாடோ சட்டதிட்டங்கள் ஏதுமில்லை என்றாலும் ஏதும் கிடையாது. மனம் ஒருமைப்பட்டு எப்படி மனம் ஒருமைப்படணும்? எந்த சிந்தனை இல்லாமல் அவளே சமஸ்காரம் பண்ணி அவளே நினச்சி சதா சர்வகாலமும் யாரை பார்த்தாலும், இப்போ நம்ம ஒரு ரோட்டுக்கு போகிறோம், ஒரு தேவதைகளை ஒரு பெண் குழந்தைகளை யாரை பார்த்தாலும் அந்த காளி ரூபமாகவே அந்த தேவி ரூபமாகவே நம்ம பாவிக்கணும். இப்போ நம்ம மனசு ஒருமைப்பட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நாம் செய்யப்படும் போது, மனம் ஒருமைப்படும் போது இந்த தசமகா தேவியர்களை உபாசனை செய்பவர்கள் எல்லாம் சித்திகளும் அடைந்து நன்மையும் பெற்று கடைசியில் மோட்ச நிலையும் அடைவார்கள் என்று பத்ம புராணம் சொல்கிறது நம்மளுக்கு. தேவியினுடைய உபாசனத்தில் வாம மார்க்கம், கௌள மார்க்கம், சித்த மார்க்கம், வீர மார்க்கம் என பல வழிமுறை காணப்பட்டாலும் யாவருமே எல்லோருமே நம்ம எல்லோருமே வைதிக முறையில தான் இந்த மந்திரத்தை ஜெபித்து நன்மை அடையலாம். வைதிகம்னா என்னப்பா, எனக்கு இன்னும் தெரியலையே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். சாத்தமான ரூபம், அதாவது நம்மளால முடிஞ்சது சைவ முறையில் இந்த மந்திரங்களை நம்ம சொல்லி ஜெபிச்சு நன்மை அடையலாம்னு சொல்றாங்க. உபாசகர்கள் மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று ஜபசீலன், இன்னொன்று ஜீப யக்ஞன், மூன்று உபாசகன். சரிங்களா? இதுல ஜபசீலன் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதயத்தை தூயதாக்கி மனம் ஒன்றி தன் இஷ்ட தெய்வமாகவே மாறி அந்த நிலையில் தொடர்வது பாவநிலை எனப்படுகிறது. இந்த இடத்துல அதாவது ஜபசீலன், ஜபத்தை 24 மணி நேரம் நம்ம சொல்லிருக்கிறவன். ஜீப யக்ஞன் அப்படின்றவன் வந்து குடும்ப வாழ்க்கை இல்லாமல் சம்சாரித்தனம் பூண்டு நம்ம சொல்லக்கூடிய விஷயம். உபாசகன் என்பவன் வந்து எப்படின்னா குடும்பத்தில் இல்லறத்தில் இருந்தும் தன்னோட வழியில் நேர்மை மாறாமல் இருந்தும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. முதல்ல இந்த காளி நம்ம அந்த தேவிகளை நம்ம எப்படி வழிபடணும்? இதயத்தை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். எப்படிப்பா வாஷிங் பவுடர் போட்டு வச்சுக்க முடியுமா? கிடையாது. எதை காணினும் எவ்விடத்தை காணினும் அவள் அம்பாளாகவே சக்தியாகவே பாவிக்க வேண்டும். ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள்லையும் சக்தி இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் அந்த இடத்துல இருக்கு, அந்த டம்ளர் நகருமா? நகராது. அதுக்கு ஒரு சக்தி தேவைப்படுது. அந்த சக்தியை எடுக்கும்போது நம்மளுக்கு கைக்கு அந்த சக்தி வந்து அந்த டம்ளர் எடுக்கும்போது அது ஒரு சக்தியா உருவாயிருது. சக்தி என்ன? ஊந்து விசை. அந்த ஊந்து விசை என்பதுதான் மந்திரங்கள். சரிங்களா? இந்த மாதிரி மனசை ஒன்றி தன்னோட இஷ்ட தெய்வமா மாறிடணும் அந்த இடத்துல அந்த ஜபம் பண்ணும்போது. இந்த நிலையில நம்ம தொடர்றது தான் பாவநிலை அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ மகான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இந்த பாவநிலையில தான் அவர் ஜபம் பண்ணாரு. எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இதயத்தை தூய்மையாக்கி, பித்தன்னு சொல்லுவாங்கள்ல, பித்து பிடிச்சி கிறுக்கு பிடிச்சி உட்காந்துருப்போம்ல, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். வட சொல் மொழியில வந்து இதை என்ன சொல்றாங்கன்னா பீஜம் சொல்லுவாங்க. பீஜம் என்றால் என்ன? அதோட பீஜம் என்றால்னா விதை. ஒரு விதை நாம் விதைக்கும் பொழுது அது மரமாகிறது. அதுபோல பீஜ மந்திரங்கள், கிரீம் என்ற ஒரு பீஜம், அதுதான் விதை. அந்த மந்திரத்தை நாம் சொல்லும் போது, நாம் விதைக்கும் போது, மனதில் விதைக்கும் போது பிற்காலத்தில் அது துளிர்விட்டு நீர் ஊற்றி இதயத்தை தூய்மையாக்கி மனம் ஒன்றி இஷ்ட தெய்வமாக மாறும்போது அந்த விதை மரமாக பொருள்படுகிறது, கனி கொடுக்கிறது. ஒரு தெய்வத்தின் சக்தியானது அந்த தெய்வத்திற்குரிய பீஜத்தில் தான் அடங்கியிருக்கும். இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, கிரீம் என்ற பீஜம் ஒரு தெய்வத்தினோட சக்தி. எந்த தெய்வம்? மந்திரம். கிரீம் என்பது வந்து என்ன பார்த்தீங்கன்னா பீஜ மந்திரங்கள்னு சொல்றாங்க, விதை மந்திரங்கள். எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிரீம் என்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லாத போது அது வந்து முழுமையடைகிறது இல்லை. இதுக்கு ஒரு கதை இருக்கிறது. அதாவது துர்வாச முனிவர் சிவனை நோக்கி கடும் தவம் புரிகிறார். கடும் தவம் புரியும் பொழுது அவருக்குள்ளே சில ஐயப்பாடு எரிகிறது. மறுபடியும் அவர் வந்து மறு ஜென்மம் எடுப்பார் என்று அவருக்கு ஒரு எண்ணம் மேலோங்குகிறது. அதை முக்தி அடைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று சிவனிடம் முறையிடுகிறார். அப்பொழுது சிவன் என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் மூவரும் காத்தல், அழித்தல், படைத்தல் மூன்றுமே நாங்கள் செய்கிறோம். ஆனால் எங்களுக்கு சக்தி கொடுக்கிறவ மேன்மையான சக்தி அவ தான். ஸோ அவளோட திருநாமத்தை நீங்க ஜபம் பண்ணுங்கன்னு மந்திரங்களை கொடுக்கிறார். இவரும் பல்லாயிரம் வருடங்களாக ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. தவம் பூண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. மந்திரம் சித்தியாகலை. என்ன சித்தியாகலை? ஒரு கட்டத்தின் மேல எனக்கு இந்த தேவியும் தேவையில்லை, இந்த மந்திரமும் தேவையில்லை, அவள் பொய் என்று சொல்லும் நிலைக்கு சிவனிடம் சென்று விடுகிறார். சென்றவுடன் அந்த வார்த்தை வருவதற்கு முன்னாலே சிவன் கவனித்து விட்டு, எப்பயுமே தெய்வத்துக்கிட்ட நம்ம போகும்போது வார்த்தைகளை ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணணும். அதுதான் முக்கியம். நம்ம முதல்ல எதை சொல்கிறோமோ அதுவே வரமாகவும் ஆகும், சாபமாகவும் ஆகும். அப்பொழுது சிவனிடம் சென்று முறையிடும் பொழுது முனிவர், ஏ மகா பெருமானே, நான் கோடான கோடி தவம் இருந்தேன், காலங்கள் தவம் இருந்தேன், ஆனாலும் எதுவும் சிறையிருப்பு இல்லாமல் அவளுக்கு தேவையான அத்தனை படையல்களும் அவளுக்கு தேவையான இஷ்டங்களை என்னென்ன தேவையோ அத்தனையும் நான் படைத்துதானே இந்த பூஜைகளை பண்ணேன், பலி கூட கொடுத்தேனே, என் மந்திரம் ஏன் சித்தியாகவில்லை? இனி அவளை நான் மறக்க கடவேன், இனிமேல் அவளை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லும்போது சிவன் பதறிட்டார். அடே முனிவா, என்ன வார்த்தை சொன்னாய் நீ? இனி நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவர் மந்திரத்தை சொல்லும்போது ஒரு பீஜத்தை வித்து விடுகிறார். அப்பொழுது அவர் தலையில் குட்டி சிவன், அடே முனிவா, நீ இத்தனை தூரம் மந்திரம் சொல்லி என்ன பிரயோஜனம்? அவளுடைய பீஜ மந்திரமாகிய கிரீம் என்ற மந்திரத்தை நீ சொல், கண்டிப்பாக அவன் காட்சி கொடுத்து அவளே உன்னை மோட்சம் அடைய செய்வாள். மோட்சம் கொடுக்கக்கூடிய தெய்வம் சக்தி தான். சொன்ன பிறகு அவர் அந்த மந்திரத்தை இடைவிடாமல் பீஜ மந்திரத்தை, கிரீம் என்ற பீஜ மந்திரத்தை ஜபித்தவுடன் மோட்சம் கொடுத்து தன்னுள் ஐக்கியப்படுத்தி கொண்டால் காட்சியும் கொடுத்து. இதுக்கு ஒரு கதையே இருக்கு, அந்த கதையை நான் சொல்றேன். இது சின்னதாக சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஸோ அதனால தெய்வத்தோட சக்தியானது அந்த தெய்வத்திற்குரிய பீஜத்தில தான் அடங்கி இருக்கும். அந்த பீஜத்தை மந்திரத்தை நம்ம சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் வெளிப்பட்டு கண்டிப்பா வெளிப்பட்டே அது தீரும். அது உண்மை, அதை யாராலும் மாற்ற முடியாது. இந்த புறச்சரியை எனப்படும் கிரி மந்திர சித்திக்காக, இந்த புறச்சரியை என்பது என்னென்றால் நம்மளோட காரிய சித்திக்காக, மந்திர சித்திக்காக இந்த விஷயம் புறச்சரி எனப்படும் கிரி மந்திர சித்திக்காக செய்யப்படுகிறது. புறச்சரி என்பது வார்த்தைகளால் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள். மந்திரம் ஒப்பு வைக்கிறோம் இல்லையா, சொல்றோம் இல்லையா, அதுதான் புறச்சரியை அப்படின்னு சொல்றாங்க. மந்திரம் சம்பந்தமான எழக்கூடிய எந்த ஒரு ஐயங்களும் நமக்கு இருந்தா விளக்கம் தேர்ந்த ஒரு குருடம் கேட்டு தெரிந்து கொள்வது ரொம்ப அவசியம். ஸோ காளியோட புராணம் என்பது, பீஜம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது எந்த ஒரு மந்திரத்துக்கும் ஒரு விதை விதைத்தோம்னா அது கண்டிப்பாக வெளிவந்தே தீரும். அதற்கு நாம் காத்திருக்க தேவையில்லை. காலங்கள் செல்ல செல்ல கடலில் இருக்கும் நீரெல்லாம் மேகமாகி, மேகங்கள் மேகங்களாகி, மேகங்கள் மழையாகி, மழை கீழே பொழிந்து விதையில் விழுந்து மண்ணில் கிடக்கும் அந்த விதையானது விருட்சகமாக வளரத் தொடரும். அதுபோல்தான் நமது மனம் தூய்மையாகவும் சகல காரிய சித்திகளுக்காக ஒரு நேர்மையான வழியில் நாம் செய்யும் பொழுது அந்த மந்திரமானது கண்டிப்பாக சித்தியடையும்.
இந்த மந்திரங்களை சொல்வதற்கு நான் அப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா அப்படிலாம் இருக்குன்ற அவசியம் இல்லைப்பா. பொதுவாக நீ நீயாவே இரு. மந்திரங்கள் ஜபிக்கும் போது சில விஷயங்களை நாம் வெளியே சொல்லக்கூடாது, சில விஷயங்கள் நாம் செய்யக்கூடாது. என்ன விஷயம் செய்யக்கூடாது, என்ன சொல்லக்கூடாது அப்படின்னா, நீ மந்திரம் ஜபிக்கிறதை யாருக்கிட்ட வேணாலும் சொல்லலாம், அதனால தவறு இல்லை. ஆனால் சொல்லிட்ட அப்படின்னா பிற்காலத்தில் அது உனக்கே அது வினையாக மாறும். ஸோ அதனால நம்ம மந்திரம் ஜபிக்கும் பொழுது வெளியே சொல்லுவது தவிர்க்கப்படக்கூடிய விஷயம் அல்ல, தவிர்க்கப்படக்கூடிய விஷயம் அப்படின்றத நான் சொல்லுவேன். ஏன்னா பிற்காலத்தில் அது நமக்கே ஒரு வினைகளை கொண்டு வரக்கூடியது. எதிரிலாளிகள் நம்மளை சூழ்ச்சி வலையில் பின்னக்கூடாது, சூழ்ச்சி வலை பின்ன செய்வார்கள். சாதாரணமாக வீட்டில் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி மந்திரங்களை பண்ணும் பொழுது சகல சித்திகளும் ஆகிறது. இதில் முதல் வித்தையாக ஸ்ரீ காளி வித்தையே நமக்கு சொல்கிறாங்க. இந்த காளி மந்திரம் பார்த்தீங்கன்னா மகா அற்புதமானது. ஸோ இதை நம்ம சொல்லும் பொழுது மனதை ஒருநிலைத்தி நாம் சொல்லும் பொழுது அந்த மந்திரமும் ஜபமாகி ஒரு நல்ல ஒரு சக்சஸான லைஃபுக்கு நம்மளை கொண்டுட்டு வரும். ஸோ எனதருமை காளி பக்தர்களை, இனி வரக்கூடிய நாட்களில் சொல்ல போகக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் மிக முக்கியமானவை. உங்கள் காரிய சித்திக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏதாவது விளக்கங்கள் அசௌகரியங்கள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். எப்படி வழிபடுவது என்பதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஆசானாக இருந்து உங்களை வழிநடத்த நான் காத்திருக்கிறேன். முக்கியமாக ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்கள் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது எல்லாமே சுவடியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட சேனலை கண்டிப்பாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு காளி தேவியோட மந்திரங்களும் அவளை எப்படி வழிபடுவது, அவள் எதனால் வழிபடுகிறாள், ஒன்றும் இல்லை. இப்போ மந்திரம் வரும்போது ஞானம், தியானம் பண்ணணும், ஞானசம் பண்ணணும், இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. அதாவது ரெண்டே ரெண்டு விஷயத்தான். ஞானசங்களில் உஷின்னு ஒருத்தர் இருப்பார், சந்தஸ்னு ஒருத்தர் இருப்பார், தேவதைன்னு ஒன்று இருக்கும், மாய பீஜம், சரிங்களா, தீர்க்க வண்ணம்னு ஒன்று இருக்கும். இது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் நாம் தெரிந்து நாம் சொன்னால் போதும்.
அதுவே நமக்கு ஒரு பெரிய மாறுதலை கொடுக்கும். நண்பர்களே, மந்திரங்களை சொல்லி மகத்தான வெற்றியை பெறுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் வரக்கூடிய தீவினைகளிலிருந்தும் தங்களை காப்பாற்றிக் கொள்ள இந்த மந்திரங்கள் உங்களை காக்க கவசமாக உதவும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அடுத்த பதிவில் காளி தேவியை எப்படி வழிபடுவது, காளியோட முக்கிய மந்திரங்கள் என்ன, எப்படி சொல்லி நாம் வழிபடலாம் என்பதை உங்களுக்கு அழகாக சொல்லப் போகிறேன். முழுமையாக நம்ம பண்ண முடியாது, சுருக்கமான வழிகளெல்லாம் சொல்ல போகிறேன். தந்திர முறையில், தாந்திரீக முறையில். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் நிறைய அற்புதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அற்புதங்களை நம்ம உணர்ந்தாலே ஒழிய அவை முழுமை பெறுவதில்லை. நம்ம உணரணும், அதன் பிறகு ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது எல்லாம் வல்ல காளி நமக்கு எல்லா விதமான விஷயங்களை நமக்கு அருள் பாலிப்பாள். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் காளி வித்யா, காளியை பற்றி ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.